ஆமா,
திமுக தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு நிச்சயமா மேல்முறையீட்டுல நாங்க விடுதலை ஆயிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கிலிருந்து குற்றவாளியாக இருக்கிற ஐயா ponmudi அவர்கள் விடுவிக்கப்பட மாட்டார். ponmudi செய்தது அராஜகத்தின் உச்சம், அதிகார துஷ்பிரயோகம். இவங்க மட்டும் இல்ல, இன்னும் பல அமைச்சர்கள் பல அமைச்சர்கள் ஆஹ் கம்பி என்ன போறது உறுதி, அது நமக்கெல்லாம் தெரியுது.
இப்ப உயர் நீதிமன்றத்துல வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தால மாற்றப்பட்டிருக்கிறதே, அது இதுக்கு முன்னாடி வரலாற்றுல பலமுறை நடந்திருக்கிறது.
ஆமா, உண்மைதான், அதை மறுக்கல. அதே நேரத்துல
அத ஒன்ன வச்சுக்கிட்டே இவங்க எல்லாரும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, ஊழல்வாதிகள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை பொதுவுல வைக்கிறது சரியா?
ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு தான் பதம். Stalin கையிலே அரசாங்கம் இல்ல, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. சீனியர் கேபினட் மினிஸ்டர்களா இருக்கிறவங்கள எதுவுமே இவரால பண்ண முடியல. ஏன்னா இவர் ஏதாச்சும் பண்ணுனாருன்னா நீ யோக்கியனா, உங்க உங்க அப்பா யோக்கியரானு இவங்க கேள்வி கேட்டுருவாங்க.
திமுகவை விமர்சிக்கிற அளவுக்கு அதிமுகவையோ அல்லது பாஜகவையோ அல்லது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்ட நபர்களையோ ரொம்ப விமர்சிக்கிறது இல்லையே.
எங்களுடைய அஜெண்டாவே திமுக ஒழிப்புதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதற்காக அதிமுகவின் ஊழலை நாங்கள் ஆதரிப்பவர்கள் அல்ல.
அவங்களும் திராவிடம் வேண்டாங்கிறாங்க, நீங்களும் திராவிடம் வேண்டாங்கிறீங்க. அப்போ உங்க ரெண்டு பேரும் சித்தாந்தமும் ஒரே மாதிரி இருக்கோ?
எப்படி எங்க சித்தாந்தமும் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தமும் எப்படி ஒண்ணாகும்? நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியோட கூட்டணி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா Stalin பச்சை கொடி காட்டிட்டாருன்னா
திமுக இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க, அபிஷியலா அதை சொல்லியாச்சு. அதோட மீட்டிங் எல்லாம் Stalin போய் கலந்துகிட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி பாஜகவோட கூட்டணி வைக்க முடியும்?
கடந்த கால வரலாறு என்ன?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் Naam Tamilar கட்சியைச் சேர்ந்த திரு karikalan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
அமைச்சர் திரு ponmudi வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு, அவருக்கும் அவருடைய மனைவிக்கும். இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பு ஒரு நீதிமன்றத்தின் மீதான, நீதித்துறையின் மீதான ஒரு நம்பிக்கைய நமக்கு கொடுக்குது. ஆஹ் இந்த வழக்கின் தன்மையை பாத்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி ஆறில் போடப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு பதினொன்னு பதினோரு வரையிலும் நடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது, ஐயா கருணாநிதி தலைமையில ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது இவர்கள் செய்த ஊழலை அதற்கு பின்பு வந்த திராவிட முன்னேற்ற அதிமுகவினுடைய அரசு இந்த வழக்கை பதிஞ்சிருக்காங்க. இந்த வழக்கின் தன்மை வந்துட்டு ரொம்ப காலதாமதமாக நடந்த பின்னும் ஒரு சரியான தீர்ப்பு, அதாவது இதுக்கு முன்னாடி விழுப்புரம் தனி நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இவங்க குற்றமற்றவர்கள்னு சொல்லிட்டு தண்டனையில இருந்து எதுவுமே தவறு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு வெளியாக்கிடுறாங்க. அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்ற நீதியரசர் மரியாதைக்குரிய ஐயா வெங்கடேசன் போன்றவர்கள் இந்த வழக்கை தானாக முன் வந்து வழக்கை தொடுத்து ஒரு ஒரு சரியான நீதியை நிலைநாட்டி இருக்கிறதா தான் நம்ம பாக்குறோம். அதாவது இந்த இந்த வழக்கு அதிமுகவினுடைய அரசு போட்ட வழக்கு, அப்போ இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கு. அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்திற்கு வந்த பிறகு இப்ப சமீப நாட்களாக அந்த வழக்கை விரைவுபடுத்தி விழுப்புரம் தனி நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்து மரியாதைக்குரிய ஐயா ponmudi அவர்களையும் ஆஹ் அந்த அம்மா விசாலாட்சி அவர்களையும் விடுதலை செய்து, அதற்கு அதற்கு பிறகு சுமோட்டோவாக உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து தானா முன் வந்து உச்ச நீதிமன்றம் தானா முன் வந்து இந்த வழக்கை போட்டு ஆஹ் இந்த வழக்கினுடைய தீர்ப்புரை இன்று எழுதப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு சாமானியனா நம்ம இருந்து பார்க்கும்போது ஜனநாயகத்தின் மீதும் நீதித்துறையின் மீதும் ஒரு நம்பிக்கையை வர வைக்கிறது.
சார், இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பத்தி குறிப்பிட்டீங்க, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பத்தி. இது வந்து அவர் முன்னாடி இருக்கிற வழக்கு இல்ல. திரு ponmudi அவர்கள் மேல, ஆமா, திரு ponmudi அவர்கள் மேல ரெண்டு வழக்கு இருந்தது.
ஆமா, ஜெயச்சந்திரன் ஐயா ஆஹ்
ஒண்ணு வந்து தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலத்துல நடந்ததாக குற்றம் நடந்ததாக சொல்லி ஒரு வழக்கு, அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும். இப்ப அந்த வழக்குலதான் இப்ப தீர்ப்பு வந்திருக்குது.
பதினொன்னு.
ஆனா திமுக தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு நிச்சயமா மேல்முறையீட்டுல நாங்க விடுதலை ஆயிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட சொல்றாங்க.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுக்கு வாய்ப்பு குறைவு தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அப்படின்னா ஒரு உச்ச நீதிமன்றம் சென்னை நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பை வந்துட்டு தவறா தவறான தீர்ப்பா அது போயிரும். ஒருவேளை ஒருவேளை இவர்களுடைய வயது மூப்பு, ஆஹ் அந்த அம்மாவனுடைய வயது, இதை கருத்துல எடுத்துக்கிட்டு ஆஹ் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை வேணுமானா மூணு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷமா குறைக்கலாமே ஒழிஞ்சு, குறைத்தும் கொடுக்கலாம் அல்லது கூட்டியும் கொடுக்கலாம். இவர்கள் அது குறைவா தண்டனை கொடுத்திருக்கிறது சென்னை நீதிமன்றம், இவர்கள் இவ்வளவு குற்றம் செஞ்சிருக்கிறாங்க, அதனால அந்த நீ அந்த அதில் தாண்டி நான் வந்து நாலு வருஷமா கொடுக்குறேன்னு கொடுக்கலாம். நம்ம இதை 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 இது வந்து நாலு வருஷமா இந்த தீர்ப்பு எழுதி இருந்தா இவங்க அப்பீலுக்கே போக முடியாது. நாலு வருஷ தண்டனைன்னு இவங்க கொடுத்திருந்தாங்கன்னா இவங்க அப்பீலுக்கே போக முடியாது, நேரா சிறைக்கு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நீதியரசர் அவர்கள் சரியா விசாரிச்சு அவர்களுடைய இவர் எப்படின்னா ponmudi ஐயா வந்து கையெடுத்து கும்பிட்டுறாரு. ஆஹ் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்கிறப்ப அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டு, நான் ஊழல்வாதிதான், நான் தவறு செஞ்சிருக்கேன், அதே நேரத்துல என்னுடைய வயதையும் ஆஹ் நான் ஒரு நீரிழிவு நோயாளி, நானும் என் மனைவியும், அதனால நீங்க எனக்கு தயவு செஞ்சு தண்டனையை குறைச்சு கொடுங்கன்னு தான் கேட்டிருக்கிறார். நான் செய்தது தவறு இல்லைன்னு நீதியரசர் முன்னாடி, நீதியரசர் ஐயா ஜெயச்சந்திரன் முன்னாடி இவங்க வாதம் வைக்கல.
இவங்க குற்றத்தை ஒப்புக்கொள்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா ponmudi அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டு எனக்கு நீங்க குறைந்தபட்ச தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நீதிமன்றம் மூன்று ஆண்டுகள் கொடுத்திருக்குது. இது மூன்று ஆண்டுகள் பத்தாது, நீங்க நாலு வருஷம் சிறையில இருக்கணும், நீங்க அவ்வளவு தவறுகள் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி கூட கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல இவர்களுடைய வயது, அவர்கள் தவறை உணர்ந்திருப்பதால் குறைத்து கொடுத்ததும் வாய்ப்பு இருக்கு. ஒருபோதும் இந்த வழக்கிலிருந்து குற்றவாளியாக இருக்கிற ஐயா ponmudi அவர்கள் விடுவிக்கப்பட மாட்டார். விடுவிக்கப்பட்டால் அது நீதித்துறையின் மீது பல விமர்சனங்களை உருவாக்கிவிடும். அதனால அதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தான் நம்ம கருதுறோம்.
இப்போ பொதுவாக இது போன்ற வழக்குகள்ல தீர்ப்பு வரும்போது அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி சின்ன சின்ன ரிலாக்ஸேஷன்ஸை கேட்கறது வந்து இயல்பான ஒன்று. அதற்காகவே அவங்க வந்து குற்றத்தை ஒப்புக்கிட்டாங்க, தண்டனையை குறைச்சு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னு சொல்றது சரியாக இருக்குமா?
சரிதானுங்க ஐயா. அப்ப அவங்க வாதம் பண்ணணும்ல, நாங்கள் குற்றமற்றவர்கள் நிரூபிக்கணும்ல நீதிமன்றத்துல. நீ நீங்க ஐயா ஜெயச்சந்திரன் அமர்வுக்கு முன்னாடி அவருக்கு அவங்க சொல்லணும்ல, நாங்க தவறே செய்யல, எங்க மேல தப்பா இந்த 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 சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, நீதிமன்றம் எங்களை குற்றவாளின்னு சொல்றது தவறுன்னு அவங்க வாதம் பண்ணணும், தன் தரப்பு நியாயங்களை எடுத்து வைக்கணும்.
முன்னாடியே வாதிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இதுக்கு முன்னாடியே வாதிட்டு இருக்கிறாங்க.
அதை வாதிட்டு சாட்சியங்களின் அடிப்படையில தான் அப்ப தனி நீதிமன்றத்தினுடைய நீதியரசி அந்த அம்மா அவர்கள் தவறா கொடுத்திருக்கிறாங்கன்னு அந்த நீதியரசரையே உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் விமர்சனம் பண்ணியிருக்கு. விமர்சனம் பண்ணி தான் தீர்ப்புரை எழுதி இருக்குது. இப்ப அவங்க போய் என்ன பாத்தீங்கன்னாக்கா அந்த விழுப்புரம் தனி நீதிமன்றத்தினுடைய நீதிய அந்த அம்மா வந்துட்டு பதிவாளர்கிட்ட, எங்க சென்னை நீதிமன்றத்தினுடைய பதிவாளர்கிட்ட போய் என்ன தவறா சொல்லி இருக்கிறாங்க, அது தவறு, நான் சரியாதான் நீதியை நீதியை கொடுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு தாக்கல் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இவர்கள் இதையெல்லாம் மேற்கோள் காட்டி பேசி நாங்க தவறே செய்யல அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கிட்ட மன்றாடி தன் தரப்பு நியாயங்களை எடுத்து வைத்து இவங்க ஜெயிச்சிருக்கணும். அதுல கோட்டை விட்டுட்டு அப்புறம் நீங்க கையெடுத்து கும்பிட்டுட்டா அதன் பொருள் என்ன? நான் தப்பு செஞ்சிருக்கேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கறதான பொருள். அதன் அடிப்படையில தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. மக்களாகிய ஆஹ் பொதுஜனமும் இப்படிதான் பாக்குறாங்க அந்த தீர்ப்பை.
இல்ல நீங்க எப்படி குறிப்பிடுறீங்க, ஆனா திமுக தரப்பை சேர்ந்த வழக்கறிஞர் வந்து வெளியில வந்து நீதிமன்றத்தில இருந்து வெளியில வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது எங்க தரப்புல நாங்க முன்வைத்த வாதங்களை எல்லாம் வந்து நீதிபதி கருத்தில் கொள்ளல, ஆனா நாங்க இதே விஷயங்களை உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் வைப்போம், அங்க நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்றாரு.
அது கடைசி வாய்ப்பு, அவங்க அதை தானே சொல்லுவாங்க, வேற என்ன சொல்ல முடியும்? அவங்களால நீதி நீதி வக்கீல்கள் வேற என்ன சொல்ல முடியும்? அவங்களால அதை தான் சொல்ல முடியும். அவங்க கடைசி ஆயுதமா நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு போய் டெல்லியில இவங்க வந்து அமர்வுலையோ அல்லது தனி நீதிபதிகள் முன்போ நீதிமன்றத்தின் முன்போ சொல்லி தனக்கான தர்க்க நியாயங்களை எடுத்து வச்சு இவங்க வென்றுவாங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு இல்லைங்க.
கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இவர்கள் ஊழல்வாதிகள் தான். ஊழலின் ஊற்றுக்கண் திராவிடம். ஊழலுடைய ஆஹ் புரையோடி போயிருக்கிறது தான் இந்த திராவிட கட்சி, இந்த அமைச்சர்கள். இவர்கள் வந்துட்டு வேற என்ன பேசுவாங்க? முதல் முறையா வந்து திராவிட இது இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு லேபிள் இருந்துச்சு. ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் மீதோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் மீதோ குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி இவங்க தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஆஹ் இவங்களுடைய அறுபது ஆண்டு கால வரலாற்றுல விஞ்ஞானமா திருடிக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்துட்டு நீதியரசர்கள் கண்டுபிடிச்சு சரியான தண்டனையை இப்ப கொடுத்திருக்கிறாங்க. இந்த உயர் நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தண்டனையை உறுதி செய்வாங்களே ஒழிஞ்சு ஒருபோதும் இவங்களை விடுதலை எல்லாம் செய்ய மாட்டாங்க. அது அவர்களுடைய வக்கீல்கள் அதைத்தான் பேசணும். வேற என்ன அவங்களால பேச முடியும்? அந்த தர்க்க நியாயங்களை இங்கே எடுத்து வச்சு இவங்களால ஜெயிச்சிருக்க முடியுமே.
இப்ப உயர் நீதிமன்றத்துல வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தால மாற்றப்பட்டிருக்கிறது. அது இதுக்கு முன்னாடி வரலாற்றுல பலமுறை நடந்திருக்கிறது.
ஆமா, உண்மைதான், அதை மறுக்கல. அதே நேரத்துல இவங்களுடைய வழக்கின் தன்மை என்ன? இவங்க வந்து அறுபத்தி நான்கு சதவீதம் இவர்களுடைய சொத்து மதிப்பு உயர்ந்திருக்கு. இதை கீழமை நீதிமன்றங்கள் ஆதார தரவுகளா வச்சிருக்கிறப்ப மேல் நீதிமன்றம் எப்படி அந்த தரவுகளை மறுத்துட்டு இவங்களுக்கு நீதி கொடுத்துருமா? அதை உறுதியா இவங்க வந்து குற்றவாளிகளா உள்ள இருக்கத்தான் செய்வாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இவங்க மட்டும் இல்ல, இன்னும் பல அமைச்சர்கள் பல அமைச்சர்கள் ஆஹ் கம்பி என்ன போறது உறுதி, அது நமக்கெல்லாம் தெரியுது. ஆனா இப்ப நம்ம என்ன இந்த நீதி நீதிமன்றங்கள் முன்னாடி நம்ம என்ன கேட்கிறோம்னா, இதே போல பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற ஊழல் அமைச்சர்கள், ஊழல் செய்திருக்கிறவர்கள், முக்கியஸ்தர்கள் எல்லார் மீதும் நீதிமன்றங்கள் வழக்கு தொடுக்கணும். நேர்மையா சுமோட்டோவா வழக்கு தொடுத்து அவர்களையும் குற்றவாளியாக்கணும். அதான் நம்ம பார்வை. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களாக இருக்கிற ஆஹ் அண்ணன் புதுக்கோட்டை அண்ணன் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள், இன்னும் பல அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு. அந்த விஜயபாஸ்கர் அண்ணன் மேல எல்லாம் இந்தியாவில் இருக்கிற எல்லா முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்கையும் தூசு தட்டி எடுத்து இதே போல தண்டனையை கொடுத்தால்தான் இது சரியான நீதின்னு நம்ம நம்ப முடியும். இதை நீதியரசர்களும் நீதிமன்றமும் செய்யும் நாம நம்புறோம்.
இப்ப நீங்களே குறிப்பிட்டீங்க, இதற்கு முன்பு திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் மீது இது போன்ற குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்படல அப்படின்னு. அப்ப இப்பதான் முதல் முறையா நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப அதை ஒன்ன வச்சுக்கிட்டே இவங்க எல்லாரும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, ஊழல்வாதிகள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை பொதுவுல வைக்கிறது சரியா?
அதாவது இப்ப நீங்க இந்த ஒரு அமைச்சரை வச்சே திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு முழுவதும் ஊழல் ஆஹ் கட்சின்னு உங்களால பொதுமைப்படுத்த முடியுமான்னு ஐயா கேக்குறீங்க. உறுதியா ஒரு சோத்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். இவர்கள் விஞ்ஞான ஊழல்வாதிகள், விஞ்ஞான ஊழல்வாதிகள். இதை நாம சொல்லல, சர்க்காரியா கமிஷன் சொல்லுது. இவர்கள் பல முறை புத்திசாலித்தனமா ஊழல் செஞ்சவர்கள். இவங்க இதுவரையிலும் மாட்டல. இப்ப சரியா அவங்க சிக்கிக்கிட்டாங்க. அதுலயும் ஒப்புதல் வாக்கு மூலமே இன்னொரு தொலைக்காட்சி ஊடகத்துக்கு ஐயா ponmudi ஒரு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய ஆஹ் ஒரு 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 ஊடகத்துல அவர் வந்து தானே ஒத்துக்கிறாரு. நாங்க அவங்க செஞ்சது அளவுக்கு நாங்க செய்யல, நாங்க குறைவாதான் செஞ்சோங்கிறாரு. ஒரு நெறியாளர் முன்னாடி அவரே ஒத்துக்கும் போது அப்புறம் வேற என்ன சொல்ல முடியும்? இந்த திமுக இந்த திமுகவுல நல்ல அமைச்சரா இருக்கிற கிரெடிட் ஐயா பழனிவேல் தியாகராஜனுக்கு போக மாட்டேங்குது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு. அவரை வந்து திராவிடத்தின் அமைச்சர், எங்க சிறந்த அமைச்சர்னு சொல்றாங்க. அவரை ஆஹ் காசு கொடுக்காம தேர்தல் காலத்துல நின்னு வெற்றி பெற்று வந்துட்டா திராவிடத்தின் வெற்றிங்கிறாங்க. இவர் ஊழல்வாதியா போயிட்டா ஆஹ் ponmudi வந்துட்டு தவறு செஞ்சதுங்கிறது தனிப்பட்ட பொன்முடியினுடைய தவறு தான். அது வந்துட்டு ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையோ முதலமைச்சரையோ அது ஒண்ணும் செஞ்சிடாதுங்கிறது நாடகமா இல்லையா, கேலி கூத்தா இல்லையா? மக்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்க இப்படி பேசுனீங்கன்னா? அது ஏற்புடையது இல்ல. இது இது வந்து ஊழல் நிறைந்த அரசு, ஊழலின் ஊற்றுக்கண், ஊழல் மிதமிஞ்சு போயிருக்கிற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஐயா Stalin தலைமையிலான அரசு. Stalin கையிலே அரசாங்கம் இல்ல, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த முதன்மை அமைச்சர்களை, சீனியர் கேபினெட் மினிஸ்டர்களா இருக்கிறவங்களை எதுவுமே இவரால பண்ண முடியல. ஏன்னா இவர் ஏதாச்சும் பண்ணுனாருன்னா நீ யோக்கியனா, உங்க உங்க அப்பா யோக்கியரானு இவங்க கேள்வி கேட்டுருவாங்க. அதனால மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு அவரு. அவரால எதுவும் செய்ய முடியல. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பல நாடகங்களை நம்மால் பார்க்க முடியும்.
தேர்தல்ல என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல்ல இது இது வந்து அதிமுக அமைச்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கை பிறக்கும். நாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்வாதிகளை ஆதரிக்கல ஒருபோதும். ஆஹ் அதே நேரத்தில் இந்த நீதித்துறை தன் பரிபாலனத்தை சரியாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்றால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அனைவர் மீதும் தானாக முன் வந்து வழக்கு தொடுத்து அவர்களுக்கும் சரியான தண்டனையை கொடுத்துச்சுன்னா நாம இதை வரவேற்கத்தக்கதா பார்க்கலாம், மகிழ்வோட பார்க்கலாம். அதே நேரத்துல ponmudi செய்தது அராஜகத்தின் உச்சம், அதிகார துஷ்பிரயோகம். அதை வைத்துக் கொண்டு அதுவும் தாண்டி இந்த மக்களை எள்ளி நகையாடுவது, ஓசி பசுங்கிறது ஒரு ஜனநாயக பிரதிநிதிகளை, ஜனநாயகத்தின் பால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை ஏமா நீ தானமா எசி விட்டு பொண்ணு தானமா அப்படிங்கிற சாதிய தீண்டாமையோடு பண்ணையார் மனப்பான்மையோடு பார்த்த பொன்முடிக்கு இது சரியான பாடமாக இருக்க மக்கள் நினைக்கிறார்கள். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, மரியாதைக்குரிய அம்மா ஜெயலலிதா குற்றவாளி, அவங்க குற்றம் செஞ்சவங்க தான், அதெல்லாம் மறுக்கல. அப்படி சொன்னப்ப கூட அங்கங்க தெருவுல நின்று மக்கள் அழுதாங்க, வருத்தப்பட்டாங்க. இவரோட தண்டனையை மக்கள் கொண்டாடுறாங்க, இவரோட தண்டனையை கொண்டாடுறாங்க. பொது ஊடகங்கள்ல எழுதுறவங்க எல்லாம் பார்த்தா மிஸ்டர் பொது ஜனங்கள்லாம் எப்படி எழுதுறாங்கன்னா இந்த தண்டனை தேவைன்னு எழுதுறாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவு காலம், ஊழலின் அழிவு காலம் தொடங்கி இருக்கிற தொடக்க புள்ளியா தான் இதை நாம பாக்குறோம்.
இப்ப நீங்க குறிப்பிடுறீங்க அதிமுக, பிஜேபி உள்ளிட்ட கட்சிகள்ல இருக்கவங்க யாராவது தப்பு செஞ்சிருந்தா அவங்க மேல இந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம பொது வழியில என்ன பாக்குறோம்னா, நீங்களோ அல்லது உங்க கட்சியை சார்ந்தவர்களோ திமுகவை விமர்சிக்கிற அளவுக்கு அதிமுகவையோ அல்லது பாஜகவையோ அல்லது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்ட நபர்களையோ ரொம்ப விமர்சிக்கிறது இல்லையே.
ஜெயலலிதா இருந்த போதே இருந்த போதே எதிர்த்த தலைவன் ஆஹ் யாரும் கிடையாது. எங்கள் அண்ணன் seeman தான் திமுக என்றால் திருட்டு, அதிமுக என்றால் இருட்டு என்று ஜெயலலிதாவை நேருக்கு நேர் களத்தில் சந்தித்து ஆஹ் எதிர் விமர்சனம் செய்தவர் அண்ணன் seeman அவர்களும் Naam Tamilar கட்சியும் தான். எங்களுக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது. ஊழல்வாதினா அவன் திமுக காரனும் ஊழல்வாதி தான், அதிமுக காரனும் ஊழல்வாதி தான். எங்களுக்கு கோபம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அதிகம் இருப்பதற்கு காரணம் எங்கள் இன அழிவு. எங்களுடைய அஜெண்டாவே திமுக ஒழிப்பதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக அதிமுகவின் ஊழலை நாங்கள் ஆதரிப்பவர்கள் அல்ல. நாங்கள் ஆகச்சிறந்த ஜனநாயகவாதிகள். எங்கள் அண்ணன் அதிமுகவினுடைய ஊழலை தெருவெங்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய மக்கள் விரோத போக்கை அந்த அரசு இருந்த போதே எதிர்த்து பேசிய இயக்கம் தான் Naam Tamilar கட்சி. அந்த கட்சியின் தலைவர் அண்ணன் seeman அவர்கள்.
இப்ப நீங்களும் அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளையும் விமர்சிக்கிறீங்க, பாஜகவும் விமர்சிக்குது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு கட்சிகள் மேல ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அவங்களும் திராவிடம் வேண்டாங்கிறாங்க, நீங்களும் திராவிடம் வேண்டாங்கிறீங்க. அப்போ உங்க ரெண்டு பேரும் சித்தாந்தமும் ஒரே மாதிரி இருக்கோ?
எப்படி எங்க சித்தாந்தமும் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தமும் எப்படி ஒண்ணாகும்? அவர்கள் வர்ணாசிரம கோட்பாட்டின் அடிப்படையில் அரசியல் செய்ய விரும்புறவங்க, பிறப்பால் ஏற்றத்தாழ்வு பார்க்கிறவங்க.
இல்ல, நான் திராவிட எதிர்ப்புல கேட்கிறேன், திராவிட எதிர்ப்புல கேட்கிறேன்.
ஆமா, நீங்க திராவிட எதிர்ப்பு தான். திராவிட நாங்க நாங்கள் எதிர்ப்பது கோட்பாட்டு அளவான எதிர்ப்பு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பது என்பது அரசியல். நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியோட கூட்டணி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா Stalin பச்சை கொடி காட்டிட்டாருன்னா எல்லாம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிரும். நாங்க அப்படி கிடையாது. நாங்கள் மட்டுமல்ல, என் தலைவன் எங்கள் அண்ணன் seeman மட்டுமல்ல, எங்களுக்கு பின்னால் இந்த கட்சியை வழிநடத்த போகிற இளைஞர் பட்டாளம், அது யாரோ ஒருத்தவங்க எங்க கட்சியை வழிநடத்துவாங்க. எங்கள் காலத்துக்கு பிறகு எங்கள் அண்ணன் seeman காலத்திலேயே நாங்கள் அதிகாரத்தை பெறுவோம். அதற்கு பிறகும் கூட ஒரு போதும் நாங்கள் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த நாலு கட்சியோட சேர்றது கிடையாது. எங்களுக்கு இருக்கிறதுங்கிறது கொள்கை சார்ந்த எதிர்ப்பு. இவங்க பிஜேபி அப்படியெல்லாம் கிடையாது. பிஜேபி நாளைக்கே திமுகவோட சேரும், திமுக நாளான்னைக்கே பிஜேபியோட சேரும். இது நடக்காதுன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
திமுக இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க, அபிஷியலா அதை சொல்லியாச்சு. அதோட மீட்டிங்ல எல்லாம் Stalin போய் கலந்துகிட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி பாஜகவோட கூட்டணி வைக்க முடியும்?
கடந்த கால வரலாறு என்ன? அப்பாவி இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு அரண் என்று பீற்றி திரிந்த திராவிட முன்னேற்ற கழகம், ஐயா கருணாநிதி, இதே பாரதிய ஜனதா கட்சி இதே நரேந்திர மோடியை ஆதரிச்சாரா இல்லையா? குஜராத்ல அவர் முதலமைச்சரா இருந்த போது கூட்டணியில இருந்தாரா இல்லையா வாஜ்பாய் சர்க்கார்ல?
திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அவர்கள் ஆஹ் காலம் வரும்போது ஒத்திசைவாக சேர்ந்து கொள்வார்கள். இப்ப மக்களை ஏமாற்றுவதற்கு திமுகவும் பாஜகவும் நாடகம் போடுகிறது. நாங்க திமுகவை எதிர்ப்பதையும் பாஜக திமுகவை எதிர்ப்பதையும் நீங்க சம தராசுல சமதட்டுல வச்சு பார்க்க கூடாது. வேறுபாடுகள் அதிகம் இருக்கு. அவர்கள் நாளை தேர்தல் கூட்டணிக்கு சேர்ந்து போவார்கள். நாங்க அப்படி கிடையாது. நாங்கள் உறுதியா நின்று பாரதிய ஜனதா ஜனதா கட்சியை பாரதிய ஜனதா கட்சியையும் திமுகவையும் வீழ்த்துவோம்.
அரசியல் கட்சிகள் யார் யாரை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள் யாரை ஆதரிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய தேர்தல் முடிவுல பார்த்து தெரிஞ்சுப்போம். எங்களோட பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு karikalan.
மிக்க நன்றிங்க.